அடுத்து பண்ண போகிற நான் அடுத்து நான் பண்ண போகிற படம் இது ஒரு ஃபேன் சர்வீஸ் இல்லை, இது வந்து ஏகேக்காக, இது வந்து ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கும். Welcome back cinema Odyssey. Adhik Ravichandran வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு என்னென்னா, A K sixty four will go beyond fan service unlike Good Bad Ugly. Good Bad Ugly மாதிரி இல்லாமல் இது ஒரு கம்ப்ளீட் ஒரு ஏகேக்காக நான் பண்ணப்பட்ட ஒரு படமாக இருக்கும். கம்ப்ளீட் ஆக்ஷன் அண்ட் ஃபேமிலி அப்பீலாக இருக்கும், ஆக்ஷன் என்டர்டெய்னர் அண்ட் ஃபேமிலி அப்பீலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு ஆதிக் ரவிசங்கருடைய அந்த கோக்கி ஐடியாஸ் சில ரொம்ப பிடிக்கும். படங்கள்லேயே ரொம்ப நல்லா யூஸ் பண்ணியிருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் மார்க் ஆண்டனி ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் அந்த பஸ்ஸில் சிலுக்க கூட்டு வர சீன், அந்த ஸ்டேஜ் பண்ணுற சீன் அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அகைன் அவர்கிட்ட அந்த டபுள் மீனிங் டார்க் ஹியூமர் அது ரொம்ப செட் ஆகிருக்கும். ரொம்ப பர்ஃபெக்டாக பிளெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அதுவும் இல்லாமல் அவரோட படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த சவுண்டு. ஒரு ஏதோ ஒரு பாட்டோடைய ரெக்கார்டிங்கில் சொல்லியிருப்பார், இல்லை இல்லை இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் என்னென்னா, படத்தில் அவ்வளோ சவுண்ட் இருக்குன்னா படத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி மியூசிக்கும் இருக்கணும், படமே பெரிய சவுண்டான ஒரு படம், ஸோ மியூசிக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். I was very much impressed with the statement. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு அந்த போல்டான ஸ்டேட்மெண்ட்டு. அவர் படம் எல்லாமே டெசிமல் பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இருக்கும். நல்ல ஸ்பீக்கரோட கேட்டால் நல்லாயிருக்கும் காது, இல்லாட்டி காது போயிடும். ஆளே ரொம்ப ஒரு குவர்க்கியான ஐடியாஸ் வச்சுட்டு திரிகிற ஆள் மாதிரி இருப்பார், பார்க்க அந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் குட் பேட் அக்லி நிறைய தியேட்ரிக்கல் மெட்டீரியல், அதாவது ஃபேனுக்காக பண்ணப்பட்ட theatre material, perfect theatre material, நிறைய ரெஃபரன்ஸ் வச்சு பண்ண படம். ஸோ அதில் மியூசிக்குமே கொஞ்சம் ரெஃபரன்ஸுக்கு எடுத்திருந்தாலும் மியூசிக் ரொம்ப நல்லா தான் இருக்கும் சவுண்டாகவே. So Adhik Ravichandran as a creator ஒரு நல்ல ஒரு க்ரியேட்டர், நல்ல ஒரு ஐடியா வச்சுருக்க ஒரு ஆள் என்னை பொறுத்த வரைக்கும். நான் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இவர்கிட்டருந்து என்ன எதிர்பார்க்குறேன்னா, ரொம்ப ஆக்ஷனாகவும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு கதை கதையை நகர்த்துற மாதிரி simple story and that needs action action and maybe drama அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இவர் ஸ்டைல்லேயே போனால் அது இன்னமும் நல்லாயிருக்கும். லைக் அ ஹை கிராண்ட் ஸ்கேல் அந்த மாதிரி ரொம்ப சவுண்டாக சத்தமாக ஒரு படம். So that's video guys, we will wait and watch what next gonna happen. So thanks for வாட்சிங். இந்த மாதிரி கண்டென்ட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இருக்க கண்டென்ட்டை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.